வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக இன்றைக்கு ட்ரெயல் நம்பர் பார்த்துலாம் ஃபஸ்ட்டு ட்ரைல் நம்பர் நானூற்றி இருபத்தி ஏழு செகண்ட் ட்ரை நம்பர் ஏழுநூற்றி நாற்பத்தி ஒன்று ட்ரைல் நம்ப ரஜுக்கேஸ் பண்ணுறோம் இந்த ரெண்டு நம்பர் ரஜு பண்ணிக்கோங்க கேரளா லாட்டி பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு ஆறுநூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு நம்ம ஆள் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது நம்பர் கொடுத்துருந்தோம் அது ரெண்டு போர்டு நம்ம பாஸ் ஆகிருக்கு ஏன்னா வந்து ஏ போர்டும் ஒம்பது தான் பி போர்டு ஒம்போது தான் அப்படி பார்க்கும்போது டபுள்ஸில் வந்ததுனால ஏ போர்டில் ஒன்பது நம்பர் ஒரு அற்புதமான மாசு மணி நம்ம கொடுத்துருக்கு அதேமாதிரி பி போர்ட்லேயும் ஒரு ஒன்பது நம்பர் மாஸ் மணி நம்ம கொடுத்துருக்குது ஆல் போல ஒம்போது நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் செம்ம என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டு இந்த ஒம்போது நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா தொடர்ந்து மூணு நாள் அப்படியே உள்ளே வந்துகிட்டே இருக்குது ஸோ இன்றைக்கி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நம்பர் இடத்துல மேட்ச் பண்ணிருக்கிறோம் முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது அறுபத்தொம்பது அப்படின்ட்டு எல்லா இடத்துலையும் நம்ம ஒன்பதாவது நம்பர் வச்சு மேட்ச் பண்ணியிருக்கிறோம் ஆனால் வந்து நம்ம நம்ம கொடுத்து எந்த நம்பர் கூடயும் மேட்ச் ஆகலாம் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃபார்முலா ஆள் போடல நம்ம கொடுத்த நம்பர் வந்து மூணா நம்பரையும் ஒம்பது நம்பரையும் கொடுத்துருந்தோம் அதாவது என்ன கான்செப்ட்டில் கொடுத்துருந்தோம் நேற்று அடித்த நம்பர் வந்து தொண்ணூற்றி மூணு அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது அந்த மாதிரி முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணையும் மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க திரும்ப ஒன்பது நம்பர் எடுத்துகிட்டு வந்தாலும் வருவாங்கன்னு சொன்னேன் ஆனால் அதே மாதிரி ஒன்பது நம்பர் அடிச்சு விட்டாங்க ஓகேங்களா அடிச்ச நம்பர் வந்து திரும்ப ஒரு ஒரு இல்லை ரெண்டு ஒன்பது அடித்து டோட்டலாக கன்ஃபியூஸ் கேம் தான் ஆடிட்டு இருக்காங்க ஸோ இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராக வரும்னு சொன்னேன் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ரெண்டு இடத்துல நமக்கு டபுள்ஸில் பிரிஞ்சு நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது ஆல் போல் மூணாம் நம்பர் ஒன்போதோ நம்பர் நீங்கள் வச்சுருப்பீங்க அதில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு ஒன்பதாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போலி ஒரு மாசான வின்னிங் பி போலி ஒரு மாசான வின்னிங் ரெண்டு போல் நமக்கு அழகாக சூப்பராக நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது ஆல் போல் ஒன்பது நம்பரு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மே த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் இன்னைக்கு வந்து ரிசல்ட் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பிசி தொண்ணூற்றி எட்டு ஓகேங்களா ஸோ தொண்ணூற்றி எட்டுக்கு ஒரு தொண்ணூற்றி மூணு கொடுத்துருந்தோம் தொண்ணூற்றி ஆறு கொடுத்துருந்தோம் ஒரு தொண்ணூற்றி ஒன்று கூட கொடுத்துருந்தோம் ஆனால் வந்து தொண்ணூற்றி எட்டு பிசி வந்து இன்னைக்கு மிஸ் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்க ஹாலுட் தமிழாக கேரளா லாட்டி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி ஐம்பது டிரா பண்ணி இப்போ நம்ம பார்த்துடலாம் தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ப்ரஸ் இந்த ஆளுங்களை மறக்கணும் நடத்தும் போது ஆளுநர் பட்டவர்கள் அந்த பட்டனை மறக்காமல் ஊற்றிக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க பாயில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற பின்னி நம்பர் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ் சிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நினைப்பீங்களே வேறு வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நம்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் ஏ போல் ரெண்டு வந்து இருபத்திரெண்டு நாள் மூணு வந்து பதினஞ்சு நாள் அஞ்சு வந்து பத்து நாள் ஆறு வந்து பதிமூணு நாள் சைபர் வந்து பன்னெண்டு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு அஞ்சு அல்லது ஒரு பவர் சைபர் வரத்துக்கு வாய்ப்பு பி பல் ஒன்று வந்து இருபத்தாறு நாள் ஆறு வந்து பதினாறு நாள் ஏழு வந்து பதிமூணு நாள் நாலு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது பீபோல் ஒரு நாலாம் நம்பர் வரணும் அப்படின்னா ஏழாம் நம்பர் வரணும் சீபோர்ட்டில் சைபர் வந்து முப்பத்தொரு நாள் ரெண்டு வந்து பதினஞ்சு நாள் ஒன்று வந்து பத்து நாள் ஆகுது சீபோர்டில் ஒரு சைபர் வரணும் அப்படின்னா ரெண்டாவது நம்ம வரணும் இதுதான் நம்மளோட பெண்டிங் டேர்க் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசிஏசி நம்பர்ஸில் ஐம்பது ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு சைபர் அஞ்சு சைபர் நாலு சைபர் ரெண்டு இருபது நாற்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு சைபர் ஏழு எழுபதுன்னு கொடுத்தவர்கள் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒதுக்கணுன வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்கே என் கெஸிங்கும் ஒரே பேர் மேட்ச் ஆச்சு மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த மை டார்கெட்டில் ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பத்திரெண்டு இருபத்தஞ்சு சைபர் நாலு நாற்பது சைபர் ரெண்டு இருபது இங்கே இருக்கிற நம்பரில் முக்கியமான நம்பர் எடுத்து இங்கே எழுதி கொடுத்துருக்குறேன் ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒஃப் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தோன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபர் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தர் சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அல்தி நவன் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு தான் கிடைக்கும் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினா நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியாது இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் போர்டு பார்த்துடலாம் ஓகே இன்னைக்கான ஆல் பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது சைபர் கிடைச்சிருக்கேன் அஞ்சா நம்பர் கொடுத்துருக்கேன் ஸோ ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன் சைபர் வரணும் இல்லைன்னா அதில் வந்து அஞ்சு வரும் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு அது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் ஸோ உங்களோட கணக்குலையும் நாளைக்கு ஆள் போடல சைபர் வருது அஞ்சு வருது அப்படிங்கிறது பாருங்கள் சைபர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது ஓகேங்களா சைபர் வந்து நாளைக்கு ஸ்ட்ராங்காக அமையுது ஒரு வந்து சைபர் நமக்கு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் கிஃப்ட் கிடைக்கும் ஓகேங்களா ஒரு வேளை வந்து பொங்கல் கிஃப்ட்டை எது எடுத்துக்கோங்க சைபர் வந்துச்சுன்னா பாருங்கள் வரலன்னா திட்டாதீங்க ஏதோ எனக்கு தெரிஞ்ச கேஸுக்கு நான் கொடுக்குறேன் ஓகேங்களா ஏதாவது நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னு நம்பிக்கையில் தான் நம்ம கொடுக்குறோம் சம்டைம் பாஸ் ஆகும் சம்டைம் ஃபெயில் கூட ஆயிடுது ஸோ எனக்கு சைபர் நாளைக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது வரணும் அப்படி வரலன்னா அஞ்சா நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா ஏதோ என்னால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டு ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துட்டோம் கிஃப்ட் கொடுத்தாச்சு பொங்கல் கிஃப்ட் கொடுத்தாச்சு இதுதான் நாளைக்கு வந்து திரும்பவும் இன்னொரு பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வரதுக்கு வர பார்த்து லிமிட்டாக எடுத்து மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகேங்களா அதிகமாக போட்டு மேட்ச் பண்ணாமல் வேஸ்ட் பண்ணிடாதீங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுத்துருக்க நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா நாலாம் நம்பர் கொடுத்துருக்கேன் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கேன் நாலு ரெண்டு தான் நாளைக்கு கேமில் வர மாதிரி எனக்கு தோணுது உங்கள் கணக்குல வருது அப்படிங்கிற பாருங்க அது பிசியில் தான் வரும் தில்லுக்கு திட்டம் நான் கொடுக்குறேன் போர்டு மாரம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பி போல்னு சி போல் நாலாவது ரெண்டாவது மாதிரி கொடுக்குறேன் உங்கள் கணக்கில் வரும் பட்சத்தில் அதை எடுத்து கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணி வச்சுக்கோங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்க நண்பர்களே அதிகமாக போட்டு பொங்கலை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாதிங்க எதுவாக இருந்தாலும் அளவோடு விளையாடுங்க அப்போ தான் நமக்கு ரொம்ப நல்லது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துட்லாம் என்னைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டில் நானூற்றி ஐம்பது இரநூத்தி ஐம்பத்தி நாலு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தஞ்சு நானூற்றி அஞ்சு இரநூத்தி நாலு நானூற்றி ரெண்டு நானூற்றி இருபது இரநூத்தி நாற்பத்தஞ்சு இரநூத்தி நாற்பது சைபர் நாற்பத்தி ரெண்டு சைபர் இருபத்தி நாலு நானூற்றி ஏழு நானூற்றி எழுபதுன்னு கொடுத்துக்கிறது ஒரு பிசி பாஸ் ஆகலாம் நம்மளுக்கு த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் நண்பர்களே சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் பொங்கல் நாளும் அதுமா அதிகமாக கையில் இருக்கிற பணத்தை போட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் ஸோ வந்து பார்த்தோன்னா எப்படி வேணால் கேமும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா பொங்கல்னா கொஞ்சம் தார்மாராக தான் அடிப்பாங்க ஸோ அதனால் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் அளவோடு விளையாண்டு வளமோடு வாழுங்க ஓகேங்களா அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்ட்ருக்கு நோக்கி ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஃபுல்லா ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்கள் முருகன் சூப்பராக வேணுப்படலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறேன் உங்கள் சப்போர்ட்டு என்றும் நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ